ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஏ.வி.எம் தயாரித்த மாபெரும் வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏ.வி.எம் தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது முதலில் பார்ப்போம். 1941இல் சபாபதி, 1945இல் ஸ்ரீ வள்ளி, 1947இல் நாம் இருவர், 1948இல் வேதாள உலகம், 1949இல் வாழ்க்கை, 1952இல் பராசக்தி, 1960இல் தெய்வப்பிறவி, 1960இல் களத்தூர் கண்ணம்மா, 1961இல் பாவ மன்னிப்பு, 1962இல் பார்த்தால் பசிதீரும், 1962இல் வீரத்திருமகன், 1962இல் அன்னை, 1963இல் நானும் ஒரு பெண், 1963இல் பச்சை விளக்கு, 1964இல் சர்வர் சுந்தரம், 1965இல் குழந்தையும் தெய்வமும், 1965இல் அன்பே வா, 1966இல் ராமு, 1966இல் மேஜர் சந்திரகாந்த், 1967இல் அதே கண்கள், 1968இல் உயர்ந்த மனிதன், 1972இல் காசேதான் கடவுளடா, 1980இல் முரட்டுக்காளை, 1981இல் சிவப்பு மல்லி, 1982இல் போக்கிரி ராஜா, 1982இல் சகலகலா வல்லவன், 1983இல் பாயும் புலி, 1983இல் முந்தானை முடிச்சு, 1983இல் தூங்காதே தம்பி தூங்காதே, 1983இல் புதுமை பெண், 1984இல் நல்லவனுக்கு நல்லவன், 1986இல் மிஸ்டர் பாரத், 1986இல் சம்சாரம் அது மின்சாரம், 1986இல் மெல்லத் திறந்தது கதவு, 1987இல் சங்கர் குரு, 1987இல் மனிதன், 1988இல் பாட்டி சொல்லை தட்டாதே, 1989இல் ராஜா சின்ன ரோஜா, 1991இல் மாநகர காவல், 1993இல் எஜமான், 1994இல் சேதுபதி ஐபிஎஸ், 1997இல் மின்சார கனவு, 2002இல் ஜெமினி, 2004இல் பேரழகன், 2006இல் திருப்பதி, 2007இல் சிவாஜி, 2009இல் அயன். இந்த 47 படங்களும் ஏ.வி.எம் தயாரித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய வெற்றி படங்களாகும். இவற்றில் மாபெரும் வெற்றி படங்கள் அப்படி என்று எடுத்துக்கொண்டால் ஒரு லிஸ்ட் போடலாம். அவற்றை இப்பொழுது பார்ப்போம். வேதாள உலகம், வாழ்க்கை, பராசக்தி, களத்தூர் கண்ணம்மா, பாவ மன்னிப்பு, அன்பேவா, முரட்டுக்காளை, சகலகலா வல்லவன், முந்தானை முடிச்சு, தூங்காதே தம்பி தூங்காதே, நல்லவனுக்கு நல்லவன், சம்சாரம் அது மின்சாரம், பாட்டி சொல்லை தட்டாதே, மாநகர காவல், சேதுபதி ஐபிஎஸ், ஜெமினி, சிவாஜி. இந்த 17 படங்களும் ஏ.வி.எம் நிறுவனம் தயாரித்த மாபெரும் வெற்றி படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.